திருமங்கலம் அருகே தொட்டியம்பட்டியை சேர்ந்தவர்தான் செந்தில்குமார், வயது 45. பட்டதாரியான இவர் கரூரில் தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றினார். மதுரை பேரையூரை சேர்ந்த வீரச்செல்வியை 2010இல் திருமணமும் செய்தார். இந்த தம்பதிகளுக்கு தனுஸ்ரீ வயது 13, மேகாஸ்ரீ வயது 8 ஆகிய இரண்டு மகள்கள் இருந்தனர். இந்நிலையில்தான் மதுரை முனிசால் சாலை பகுதியில் உள்ள அரசு கூர்நோக்கு இல்லத்தில் வீரச்செல்விக்கு ஆசிரியர் பணி கிடைத்தது. இதனால் சில மாதங்களுக்கு முன்பு அனுப்பனடி பாபுநகர் 4வது தெரு பகுதியில் செந்தில்குமார் மனைவி மகளுடன் வாடகை வீட்டில் குடியேறினார். இதற்கிடையே செந்தில்குமார் வேலைக்கு செல்லாமல் வீட்டிலேயே இருந்து மனைவியின் பணத்தை எடுத்துச் சென்று மது குடித்து வந்துள்ளார். இதனால் அடிக்கடி கணவன் மனைவி இடையே தகராறும் ஏற்பட்டு வந்தது. நேற்று முன்தினம் மாலை வீட்டிலிருந்து புறப்பட்ட செந்தில்குமார் சிலைமான் பகுதியில் வைகை ஆற்றின் பாலத்துக்கு அருகில் உள்ள மரத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். அவரது உடலை சிலைமான் போலீசார் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மதுரை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அப்போது செந்தில்குமார் எழுதிய கடிதமும் கிடைத்தது. அதில் தனக்கு அடிக்கடி உடல்நலக்குறைவு ஏற்படுவதால் தற்கொலை செய்து கொள்வதாக அதில் குறிப்பிட்டும் இருந்தார். செந்தில்குமார் தற்கொலை செய்து கொண்டது குறித்து அவரது மனைவியான வீரச்செல்வியிடம் சிலைமான் போலீசார் தகவலை தெரிவித்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த வீரச்செல்வி மகளான தனுஸ்ரீ வயது 13, மேகாஸ்ரீ வயது 8 ஆகியோர் அன்று இரவு வீட்டில் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். வெகு நேரமாகியும் வீடு திறக்கப்படாமல் இருந்ததால் அக்கம்பக்கத்தினர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து அந்த வீட்டுக்கு வந்த போலீசார் 3 பேரின் உடல்களையும் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து தெப்பக்குளம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியும் வருகிறார்கள்.